பூந்தமல்லி கிழக்கு ஒன்றியத்தில் தேமுதிக சார்பில் கேப்டன் பிறந்தநாள் விழா. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா தேமுதிக சார்பில் வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தேமுதிக பொதுச் செயலாளர் வீரநாச்சியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பூந்தமல்லி கிழக்கு ஒன்றியம் முழுவதும் கேப்டனின் எழுபத்தி மூணாவது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பூந்தமல்லி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் லயன் ஆர் சுரேஷ் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைச் செயலாளர் பூவை சதீஷ், பூந்தமல்லி நகர கழக செயலாளர் பூவை ஸ்ரீராம், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் ஏ டி கண்ணன், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் இ மனோஜ், ஒன்றிய அவைத்தலைவர் ஏ சஞ்சீவி, ஒன்றிய பொருளாளர் ஆனஸ்ட் குமரன், பேரூர் கழக செயலாளர் டி டி பாலு, கேப்டன் மன்ற மாவட்ட துணைச் செயலாளர் கணேசன், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் என் கே என் செல்வகுமார், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் ஸ்ரீதர், ஒன்றிய துணைச் செயலாளர் சேட் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து துப்புரவு தொழிலாளர்கள், ஊனமுற்றோர், ஏழை எளிய மக்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, புடவை, அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட ஒன்றிய ஊராட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்குமார், பூந்தமல்லி.
எங்கள் உயிர் மூச்சு இருக்கும் வரை நாங்கள் இதை அனை அனைவரும் ஒன்றாக இணைந்து இதை வருட வருடம் செய்து கொண்டிருப்போம் என்று கேப்டன் பிறந்த நாளை இந்நாளில் நாங்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்து விடைபெறுகிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.